நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ், மட்டன் குழம்பு,
நண்பர்களே, இன்னைக்கு ஒயிட் ரைஸ்,
மட்டன் குழம்பு,
உப்புச்சாறு,
மதுவுக்கு வந்து சூப்.
உப்புச்சார்.
தட்டு தட்டு தட்டு.
இதை ஓப்பன் பண்ணி காட்டுங்க. மட்டன் கூட என்ன அப்படியே கிடக்குது, காஞ்சி போய்.
சுட சுட இருக்கு நண்பர்களே.
ஒன்றும் சூடே காணாமே.
ஆ
ம்
ம் ஒயிட்டு சின்ன முடிச்சு ஒரு ஆள் சாப்பிட்டு போகுது.
சுட சுட இருக்கு நண்பர்களே.
சுடுதுங்க.
ஆமாம், நீங்கள் நீங்கள் யாரும்மா?
நாலு பேர் சாப்பிட்றோம்ல, இன்னும் ஒரு சாரை காணோம்.
நீங்கள் யாரும்மா?
இன்னொரு இன்னொரு சார் வருவார்.
ஆ
நீங்கள் யாரு?
என்ன அம்மா?
எந்த ஊர் அம்மா?
மணிகம்மா,
ம் மீசமணி அம்மாவா?
மீசமணி அம்மா.
ம் தான் வந்துட்டார் மீசமணி.
ம் ம்
மணிங்க சாருக்காக வெயிட்டிங் சார், மதுரை மீசை மணி சாருக்காக.
எந்த சாரு? எந்த சாரு? ம் நான் வந்துட்டேன்.
Hi,
Hi, how are you?
Hi ஹாய்.
ஆயா சேட்டை பண்ணக்கூடாது,
ஆ
how are you?
தமிழில் பேசு.
Tamil.
வாங்க அம்மா, வாங்க மைசன், போங்க
How are you?
வாங்கப்பா வாங்கப்பா,
மைசன். தமிழில் பேசு. வாங்க சன், போங்க சன் சொல்லு.
How are you?
வாங்க சாமி, போங்க சாமி.
How are you?
அப்படியே சொல்ல.
வாங்க சாமியா.
வாங்கப்பா போங்கப்பா.
ம்
ம்
How are you?
தமிழில் தான் பேசணும். My
ம்
அப்பா,
my ma'am my என்னடா அது, மை மம்மி மம்மி தானே.
அப்பா,
Hi, how are you?
how are you?
நீ முதல்ல தமிழில் பேசுப்பா.
ம் how are you?
நீ தமிழில் பேசு.
என்ன பயங்கர மேக்கப்லாம் பயங்கரமாக இருக்குது. ம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
கொஞ்சமா வைங்க மேடம்.
நல்ல மட்டன் உங்களுக்கு ஆர்டர்லாம். பன்னீர் திராட்சையா? இந்தாங்க மம்மி. இல்லைங்கம்மா இருக்கு.
போதும் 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 போதும், குழம்பு போதுமாப்பா.
போதுமா? நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா,
இந்தா வேணுமா?
இந்தாங்க மம்மி கறி
ம் போதும்.
அம்மா
சாப்பிடுங்க.
ம்
அம்மா
கறியெல்லாம் அளவாக சாப்பிடணும், சரியா?
ம்
சேலை சேலையை விடு.
அதிகமாக சாப்பிடக்கூடாது.
ம்
அம்மா அம்மா வேணுமா?
உனக்கு உப்பு சாரடா.
அம்மா வேணுமா?
ம்
ம் இங்கிட்டு வச்சுக்க, நம்ம
என்னப்பா? எனக்கு வேணாப்பா,
கொஞ்சமா.
சாப்பிடுவோம்.
எனக்கு வேணாப்பா, நீ ஊற்றிக்கப்பா.
ம்
குழம்பு கொடுங்கப்பா.
சரி, உனக்கு எது குழம்பு? இதே குழம்பு சாப்பிட மாட்டியே?
அப்ப இது பூரா எனக்கு தானா?
குழம்பு வச்சது நானு,
ம்
ஆ
குழம்பு வச்சது நான், எனக்கு குழம்பு இல்லையா?
பாடுறா.
அதில் ஒன்று கூட இருக்காது இருக்கே.
நண்பர்களே, அருமையான ஒரு மட்டன் குழம்பு சாப்பாடு இன்னைக்கு நம்ம வீட்டில்.
பாத்தியா?
நினச்சாலே எச்சி ஊறுது.
ஆ
நாங்கள் சாப்பிடணும் சாப்பிடுவோம். என்ன அவசரம் உனக்கு வீட்டு எடுக்கு? ஆ
உனக்கு என்ன அவசரம்? நான் சாப்பிட்றதுக்குள்ளே நீ சாப்பிட்டுட்டு இருக்க.
சரி.
ஏய் சத்தம் போடாமல் சாப்பிடுங்கப்பா.
ம்
சாப்பிடல கூட ஒரு சண்டை.
நானா சண்டை விட்றேன்? உன் மயன்தான் சண்டை விட்டுக்கிட்டே இருக்காரு.
சாப்பிடையில சாமியை கும்பிட்டு சாப்பிடுங்க.
அவன் உன் மயன்தான் சண்டை விட்டுக்கிட்டே இருக்காரு.
ஆ
தண்ணி எடுப்பே.
ம்
சாப்பிடல கூட சந்த சன்ன சத்தம் போடாமல் சாப்பிடுங்க அமைதியா.
அம்மா ஒரு பாட்டு படிமா.
ம்
ஒரே பாட்டு தான் படிக்கிறேன், சும்மா ரொம்ப நேரம் படிச்சுக்கிட்டு கூடாது.
என்ன பாட்டு?
ஏதாவது ஒரு பாட்டு படி, உனக்கு தெரிஞ்சு அங்கே பார்த்து படி.
நண்பர்களே, குழம்பு வந்து வேறு லெவல். யாருன்னு சொல்ல மாட்றாங்க, அதனால நானே சொல்லிட்டேன்.
சூப்பராக இருக்கு.
நண்பர்களே, உப்பு சூப்பர்.
அங்கே சொல்லு.
சாப்பாடு நல்லா ஏற்பாடு என் மருமக சமைச்சது.
ம் பெரிய மருமக நிப்பாட்டு. மருமக நேற்று டீ போடுத்தனா போடுத்தன பண்ணிட்டான் உனக்கு மருமக.
நீயா டீ போட்டு கொடுத்தா?
ம்
நீயா டீ போட்டு கொடுத்தேன்னு சொல்லணும்.
கை உங்கிற பத்தியா உன் முன்னாடி என்ன ஈன்ற?
உனக்கு உங்கள் அம்மா சப்போர்ட்டுனா
நீ கொடுக்குற இலக்காரம், நீ கொடுக்குற இலக்காரம் தானே. அம்பா அம்பா பேசு மனைவிட்ட.
ஹாய் மனைவி.
மனைவிக்கு மரியாதை கொடுத்தாதான் மரியாதை கிடைக்கும்.
ஆ பெண்களுக்கு ஆண்கள் மரியாதை கொடுக்கணும்.
ம்
தெய்வம்
யாரு
லட்சுமி. வீட்டில் இருக்க பெண்கள் லட்சுமி. எந்த பெண்கள்னாலும் இருந்தாலும் லட்சுமி அவங்கள அவங்க பூரா.
ம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி அத்தை எத்தனை பேர் வீட்டில் இருக்கிறாங்க?
ம்
கமெண்ட் பண்ணுங்க.
முருகன் சோறு போட்டீங்கன்னா பொண்டாட்டி. நீங்களும் அப்பா சோறு தான் சாப்பிடுவ.
ஆமாம், அந்த காலம் மாறிப்போச்சு.
இவ அதே முன்னாடி எடுத்துட்டு
ஆ very good.
அந்த காலம் மாறிப்போச்சு.
உன்னைய வீட்டுக்கு தப்பாக போச்சு. உன்னைய வீடியோ முன்னாடி தப்பாக போச்சு.
சாப்பிடுங்க அத்தா, சாப்பிடுங்க.
ஆ ம் ம்
ம் அத்தை வீடியோக்களோட அத்தை வீடியோ கட் பண்ணவே இந்த ஒரு சாப்பிட முடியாது. ஏண்டி உன்னைய கல்யாணம் பண்ணி பதிமூணு வருஷம் ஆச்சு, உன்னைய எப்படி தெரியாது எனக்கு?
ஆ
எங்கள் அத்தைகிட்ட கேளுங்க, நான் எப்படி கூப்பிடுவேன்னு கேளுங்க நண்பர்களே. இவர் இப்படி தான் கலவரத்து விட்டுட்டே தான் இருப்பார். இப்போ வந்து எங்கள் அத்தை இங்கே வந்திருக்காங்க, ஊமிச்சிக்குளம் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க. இங்கே வந்தாலும் கலவரத்து விடுவார்.
ஏய்
தொண்டாம்பட்டி போனால் அங்கே எங்கள் ஊர், எங்கள் ஊருக்கு போனாலும் கலவரத்து விடுவார். அவரோட வேலையே அதே.
தயவுசெய்து நம்ம வீடுன்னு சொல்லாத, வாடகை வீடுன்னு சொல்லி சொல்ல.
நம்ம இருக்கிறந்தட்டிக்கு இது நம்ம வீடு நண்பர்களே.
ஏற்கனவே வீடை காலி பண்ணி இருக்காங்க, இது வேறு டக்குன்னு ஒரே நாளில் காலி பண்ணலாமா? டைம் கொடுத்தது
என்ன போட்டியில் மதுதான் ஜெயிக்க போகுது போல.
பெரிய போட்டி. சோறாடியே என்ன பாட்டு படிச்சுட்டு விட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க நீங்கள்?
என்ன பாட்டு படிக்க சொல்றியம்மா?
என்ன நீ உரிய பாடகி உலக அழகி பாடகன்றாங்க, அப்புறம் உலக அளவுல ம்
கோயிலில் போய் பாடுவேன்.
சாமியாட்டு கும்மி பாட்டு படிக்கவா?
ஏதோ ஒரு பாட்டு படி, அங்கே பார்த்து படி.
அம்மாளோட வாசலிலே அலங்காரம் நடக்குமில்ல, அலங்கார தேவதையே மாரியம்மா, பொன்னாலும் பகலும் நினைச்சிருப்பேன் எந்தாயே ஏ ஈஸ்வரியே மகாலட்சுமியே அன்னபூரணியே சேமாளனியே, அங்காள ஈஸ்வரியே, அம்பிகையே மகமாயி, அலங்கார தேவதையே எந்தையே, உன்னாலும் புகழும் நினைச்சிருப்பேன் எங்கம்மா.
அம்மா மாரியம்மா. சூப்பர் சூப்பர் சூப்பர். ம் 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 இங்கே விடாது. சபாஷ். இங்க ஐ.
ஏ ஈஸ்வரியே, ஏ பராசக்தி, ஏ உத்தமியே, ஒரு சொல்லு
ஹரிபுரம் காலியாக போகுது.
ம்.
வாசையே. யம்மா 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 அம்மான்று சொல்லிற்ற தாயே தாயே, அம்மாளாக இருந்திருவே ஈஸ்வரியே.
அம்மா அம்மா. ம்.
கருணை கடலம்மா கங்கண்ட தேவதையே, கருணை கடலம்மா கண்கண்ட தேவதையே, அள்ளும் பகல் நினைச்சிருப்போம் பத்தர்களாம், இங்கே அலங்கார தேவதையே ஈஸ்வரியே.
ஓகே.
யம்மா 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 அலங்கார தேவ அலங்கார தே அலங்கார தேவதையே தாயே தாயே.
தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே. டேய் டேய் நிப்பாட்டு. நீ எந்த பாட்டை எடுத்துன்னு கண்டுபிடிச்ச முடியாது.
பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்,
அந்த பாட்டு தானே இது? தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே.
பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும், நீங்க இருக்க
நீ சொல்லி ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
இடமெல்லாம் தாயே.
அம்மா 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 போதும்மா, உங்களை போதும், சாப்பிடுமா சாப்பிடு. இன்னும் கொஞ்ச நேரம் இந்த சோறு காலியாக போயிடும். சாப்பிடு. உன்னைய சொல்கிறாவ என்ன உங்கள் அம்மா பாட்டு படிச்சு கிழிச்சு பிடிச்சி சொல்கிறா.
ம்
எப்பா சொன்னாலப்பா அம்மா? ஆ கேளு.
ஏம்மா?
ஆ என்ன பாட்டு படிச்சு கிழிச்சு பிடிச்சி உங்கள் அம்மா நிப்பாட்ட சொல்லு முதல்ல அப்படின்றது.
ஏ நீங்கள் எடுப்பு அம்மை வேணும்.
அம்மையும் வேணுமா சொல்கிறா. தென்னை மரத்தோப்புகளை பாட்டை சொல்லி கொடுத்து அவதை அந்த பாட்டுக்கு எதை எடுத்து படிக்கிறா? கேவலமா இல்லையா? அடுத்தவங்க பாட்டு திருடி படிக்கிறீங்களா? கேளு, நல்லா கேளு. கேளு, ஊமையாகவே இருக்குது. ஒரு விட்டு அடிக்கிற படுறா.
நீ உன்னோட இருந்தா கலாம் தாண்டா வரும்.
என்னப்பா
நல்லா வேணுமா? நீ சாப்பிடு.
ஒரு வாய் சாப்பிட்டு பாரு, சூப்பரா இருக்கும். ஊத்தி விடு அப்பாவுக்கு. ஊத்தி விடு, ஊத்தி விடு.
ஏய் ஊட்டி வரி, ஏய் ஊட்டி வரி, நீ ஊட்டுறி,
நீ ஊட்டி விடுப்பா.
நீ ஊத்து ஊத்து.
ஊட்டி வரி.
ஏய்
என் பிள்ளை சொல்லுற ஊட்டி வரி.
ஊத்தி விடு, ஊத்தி விடு, ஊத்தி விடு.
சேட்டையா சேட்டையை பத்தியாடா? பத்தியாடா?
புச்சாரு வெரி டேஸ்ட்டுப்பா.
இந்த இன்னொரு வாய் ஊத்தி விடு.
வேணாம்டா, நீ ஊட்டி விட்றா, அவ வேணாம்டா.
ஆ.
ஆஹா அம்மா சும்மா சொல்லக்கூடாது, பாட்டு ரொம்ப அருமை,
ம் ஏ சும்மா நீ கலாகிறேன்.
சூப்பராக இருக்கு உண்மையிலே. பாட்டு அருமையாக இருக்குது. இந்த இந்த நக்கலை தூக்கிறாள் அதுக்கு போல கேட்குறேன் என்னாண்டு. இங்கே
அந்த பிள்ளைய ஒரு வாட்டி படிக்க சொல்லு.
நான் சிரிச்சேன் நண்பர்களே, இது ஒரு தப்பா?
ஒரு பாட்டி போறீங்க நீ எங்கள் அம்மா மாதிரியா?
எப்படி கோர்த்து விடுறாருன்னு பாருங்க.
ம் நீ நேற்று மண்டையில் அந்த அடி அடிக்கல, எங்கள் அம்மா ஒரு அடி அடிச்சு விடு, அடிச்சு விட்டு பார்த்துக்கிறேன்.
அவ்வளோதான் ஜோலி காலி.
ம் ஜோலி முடிஞ்சு
அவ்வளோதான் ஜோலி காலியா.
கம்பு வச்சு அடிச்சு விடு. அப்பதான்
அம்மா அம்மா
ம் அம்மா என்னப்பா வச்சிருக்கேன்?
அம்மா கையில் வச்சு பழம் சாப்பிடுமா, இப்படி சாப்பிட்டா நல்லா ருசி இருக்காது.
இந்த கை சாப்பிடு.
யாரை போய் கையில் சாப்பிட சொல்ற?
ஆமாம், பெரிய பில்கேட்ஸ் மக வீரனை மாதிரி ஒப்பை பேர் வீரனை தானே, பேட்டை பண்ணக்கூடாது, கையில் சாப்பிடு.
அப்பா பேர் வீரனே வீரனே வீரனே.
ம் ஒப்பை பேர் வீரனை பிறந்த கரனூர், கட்டி கொடுத்து தொண்டாப்பட்டி.
ஏ சும்மா
சும்மா ஏன் சொல்லக்கூடாதா?
அதெல்லாம் சொல்லக்கூடாது,
வெக்கமாக இருக்கு நண்பர்களே. வித்தியாசம் பிறந்த ஊரை சொல்றதுக்கு வெக்கமாக இருக்கேன்.
ஐயோ,
ஆ நண்பர்களே, இப்போ யார் தெரியுமா?
அதெல்லாம் சொல்லக்கூடாது.
எங்கள் அம்மா கூட பிறந்த தம்பி மகதான் இவர். ஆமாம் நண்பர்களே, எங்கள் மாமா எங்கள் மாமா தாய் மாமன் மக,
என் தம்பியே நாடியர், நாடக நடிகர்.
அதனாலதான் எனக்கு எங்கள் அத்தைக்கும் களவழுத்து விடுறாரு, பார்த்துக்கோங்க.
என் ஒய்ஃப், எங்கள் அம்மாவோட சொந்த தம்பி மக தான். குடியா நல்லா இருக்கும்டா.
சாப்பாடு போடவா?
அம்மா
ஏய் இந்த மாதிரி குழம்பு இன்னைக்கு உரப்பு அதிகம், குழம்பு நல்லா இருக்கு, உரப்பு அதிகம். என்னன்னா
அதெல்லாம் கிடையாது.
நல்லா இருக்கு, பரவாயில்ல.
ஏய் நீ என்ன நான் நாளில் சம்பாதிச்சு போய் பயந்து பயந்து இருக்கிற அப்படியே நீ இருக்க, நீ சரியில்லை வர வர அவள் நீ வர்றதுனால அவனை கை நீட்டிக்கிட்டு இருக்கா.
ஏழே சும்மா அம்மா பேசாமல் இருப்பா, கலாம நம்ம சந்தோஷமா இருங்க. முன்னாடி வினையும் வெக்கக்கடுமா இருக்கடா உங்களோட.
அப்போ நானும் அவளும் ஒன்றா?
அம்மா
தம்பி மகளா மயனானா தம்பி மகளானா யாருக்கு சப்போர்ட் பண்ணுவேன்?
மருமகளும் மயனும் ஒன்றுதேன். கலகம் போட்டுக்கிட்டே இருக்கட்டா நாரதர் மாதிரி.
இல்லை அவன் இந்த மாதிரி பண்ணுற கை நீட்டுறாளே நீ.
நீ கை நீட்டாமல் இருப்ப பிள்ளைய.
ம் வெரி குட்,
சே சார், நீ தாய் இல்லை பேய், நீ உண்மை தாய் இல்லை.
வடிவேல் சொன்ன அந்த வீ நாட்டாமல் சொன்ன, ஏய் பத் நான் பத்து மாதம் செம்மக்க நீ நாய், நீ பெக்க கட்டு சொல்றியாள் அது மாதிரி.
ஆமாம்,
நம்ம பிறக்கண்டதே தாய் இல்லை நாய்.
இல்லை டேஸ்டாக இருக்கும் எலும்பு சாப்பிடுதா
ஏம்மா பாட்டு நல்லா இல்லையாம்மா?
அவ அப்படின்ட்டா உன் பாட்டை
சூப்பராக இருந்துச்சு பாட்டு. நண்பர்கள் கமெண்ட் பண்ணுவாங்க பாரு, இந்த பாட்டு எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கோ கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே.
பாட்டி உன் பேச்சா சொல்றா உங்கள் அம்மா தென்னை மேல தோப்புக்குள்ளி அந்த பாட்டு எடுப்படுத்து பாடுறா. அவெல்லாம் ஒரு பொம்பளை.
ஏ அதெல்லாம் என்னடா?
ஒன்னால ஒரு பாட்டுக்காவது டப்பிங் எடுத்து உனக்கு படிக்க தெரியுமா?
ஏய் ஒரு இரு ஒரு
படி பார்ப்போம்.
ஏ ஐயோ, நீ ஒரு பொம்பளை கேட்குறா.
பாட்டு நாடகத்தில் எத்தனை பாட்டு படிக்கிறேன்? ஆ பொம்பளையா லட்சம் என்னம்மா புடவைய கட்டு.
ஆ என்ன கேட்டுக்க, பொம்பளையா லட்சணமா புடவையை கட்டு, இல்லைன்னா தூக்கி போட்டு மிதிவுறா.
நண்பர்களே, பாட்டு பூரா சாயண்டாத்தே வரும்.
நான் சாப்பிட்டேப்பா.
ம்
நீ சாப்பிட்டுப்பா இருப்பா.
ஓகே.
மற்றொரு வீடியோ உங்கள் உங்களோட மதுரை மீசமணி மதுமிதா முத்துலட்சுமி
ம்
என்னங்கடா என்ன சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே வீடியோ முடிச்சு விடுது பாப்பா.
அப்பத்தா.
ம் இன்னும் சாப்பிடலையா?
இப்போ போர் அடிச்சிருச்சா பாப்பாவுக்கு?
ம் மற்றொரு வீடியோ உங்கள் உங்களோட பதில் மதுரை மீசமணி அப்பத்தா மீசை மணி
ஓகே நம்மளே நல்லா சாப்பாடு, அருமையான ஏற்பாடு. எங்கள் அம்மா எங்கள் வீட்டு எங்கள் ஊருக்கு
இந்த
அது போகிறதுக்குள்ளே ஒரு கலவரத்தை இழுத்து விட்டு ரெண்டு பேருக்கு புரிச்சுட்டே அனுப்பிச்சு விடணும் ஊருக்கு.
முத்துலட்சுமி மதுமிதா எடிட்டர் சர்மிதா.
அதுதான் என்னுடைய ஆசை. மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களுடைய மதுரை மீசமணி மதுமிதா முத்துலட்சுமி.
நான் சொல்லிட்டேன்.
எங்கள் அம்மா பேர் பொண்ணு தாயி, பேர் பொண்ணு. அவ்வளோ அழகாக இருக்குமுங்க. இப்போ தாங்க வயசாகி போய் மண்டையில் பூத்து போச்சு. அங்கே பாரு, இப்போ கேட்குறவனிய தென்னை மரத்தப்புக்குள்ளே எடுப்படுத்து படுது உங்கள் அம்மாலாம் ஒரு பொம்பளை எனக்கு பாட்டு பாட சொல்கிறான் அப்படின்றா.
மற்ற வீடியோங்கள் உங்களோட மதுரை மீசமணி முத்துலட்சுமி அப்பத்தா
ம் ஏண்டி அப்படி பேர் கேட்குறியா? கேட்க மாட்டியா? கேளு, நான் இருக்கேன்.
மீசை மணி மதுமிதா.
நீ எல்லாம் என்ன நான் ஒரு மயம் பேச்சுக்க நீ போ, நீ வேறு தேவையில்லை.
சூ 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 சூ
நீ எனக்கு இனிமேல் வீடியோவில் வராத நீ.
அந்த
ம்
சூ
பயம் இருக்குது.
ஓகே.
சூ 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 சூ.
சூ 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 எல்லாரும் போட்டு வண்டி ஓட்டுங்க.
ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க.
போட்டு போ, போடுற மொத்தத்தை.
சூ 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 சூ
பாய் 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 பாய்.
சூ ஏம்மா பாய் சொல்லுமா,
சூ.
பாய் நண்பர்களே, வணக்கம்.
நண்பர்களை சொல்லு.
வாழ்க வளமுடனே.
ஓகே, போதும் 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 போதும்.
நமஸ்காரம், வணக்கம். அப்புறம் என்ன உங்களுக்கு எல்லாத்துக்கும்.